storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். உலக புத்தக நாள் இன்று. எனக்கு ரொம்ப பிடிச்ச நாள் இந்த நாள். இந்த நாள் இனிய நாள் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டால், புத்தக திருவிழாக்களை பார்க்குற போதும், புத்தக திருவிழாக்களை பேசுகிற போதும், நூலகங்களுக்குள்ளே போகும்போதும், புத்தக கடைக்குள்ளே போகும்போதும் ஒரு மகிழ்வு ஏற்படும். பேரறிஞர் அண்ணா ஒரு முறை அவரை பார்ப்பதற்காக நண்பர்கள் தொலைபேசியில் அழைத்தார்களாம். உங்களை பார்க்க வரலாமா, யாராவது இருக்காங்களா உங்கள் வீட்டில், நாங்கள் வரலாமா? ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வாங்க அப்படின்னாராம். உடனே இவங்களை தயங்கி தயங்கி போயிருக்காரு. அண்ணா மட்டும்தான் உட்காந்துருந்துருக்காரு, சுற்றி புத்தகமாக இருந்திருக்கு. என்ன அவங்கெல்லாம் போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லையே, இருக்காங்களே. யார் அவங்கெல்லாம்? இதோ இளங்கோவடிகள், இதோ திருவள்ளுவர், இதோ ஷெல்லி, இதோ கீட்ஸ் என்று இந்த அறிஞர்களெல்லாம் தன்னோடு இருப்பதாக அவர் கூறினாராம். அப்போ புத்தகங்கள் வந்து நல்ல நண்பர்கள் மாறிங்க. இன்னும் கூட சொல்லலாம், நண்பன் கூட முப்பது வருஷம் கழித்து மாறுவாங்க. இவனா இப்படி ஆனா அப்படின்னு நமக்கு ஒரு என்ன எண்ணம் ஏற்படும். ஆனால் புத்தகம் மாறாதுங்க. பத்து வயதில் நீங்கள் ஒரு புத்தகத்தை படித்து, ஐம்பது வயதில் படித்து, தொண்ணூறு வயசில் படித்தாலும் அந்த புத்தகத்தினுடைய தன்மை அப்படியே தான் இருக்கும். இன்னொன்று, நூல்களை படிப்பதனால்தான் நம்முடைய அறிவு தீட்டப்படுகிறது. மீட்டப்படாத வீணையும் தீட்டப்படாத கத்தியும் அது இசை இழந்து போகும், இது கூர்மை இழந்து போகும். புத்தகத்தை எப்படி நேசிக்கணும் அப்படின்னு கேட்டால், நானும் புத்தகம் வாங்குறேங்கிறதுக்காக வாங்கக்கூடாதுங்க. புத்தகத்தோடையே இருக்கணும், எப்போவுமே இருக்க பழகணும். ரவீந்திரநாத் தாகூருடைய சகோதரர் அவருக்கு பிறந்தநாள் பரிசு கொடுக்கணும்னு நினச்சாராம். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், நம்முடைய தேசிய கீதத்தை உருவாக்கியவர். வங்கதேசத்தினுடைய தேசிய கீதத்தையும் அவர் தான் உருவாக்கினார். ரெண்டு தேசத்திற்கான தேசிய கீதத்தை உருவாக்கியவர், நோபல் பரிசு பெற்றவர். அவர் பிரபு குடும்பத்தை சேர்ந்தவர், பெரிய செல்வ குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அண்ணன் என்ன பண்ணாரா, இவர் தூங்கிட்டு இருக்கப்ப அவருடைய அரைக்கதவை மெதுவாக திறந்து அவருக்கு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு போனால், அந்த பட்டு மெத்தையில் தம்பி படுத்திருப்பான், அதை அந்த மெத்தையில் போய் தலாணி கட்டியில் வச்சுட்டு வந்துடலாம் நினச்சி பார்த்து அப்படி கால் எடுத்து வச்சாருங்க. அப்படியே அதிர்ந்து போனார். அந்த பட்டு மெத்தை முழுவதும் புத்தகமாக இருக்குது. தாகூர் கீழே படுத்து தூங்கிட்டு இருக்கார்.
அப்போ பாருங்க, இதை பார்த்து அவங்க அண்ணன் ரொம்ப வியந்து போனார் அப்படின்னு நான் படித்து பார்த்தேன். அதே போல் பகத்சிங் அவர்கள் அந்த தூக்கிலிடப்படுவதற்கு முன்பாக புத்தகங்களை வாசித்து கொண்டிருந்தார். அப்போது தூக்கிலிடுவதற்கான நேரம் வந்ததுன்னு சொன்ன உடனே இரண்டு அறிஞர்கள் உரையாடி கொண்டிருக்கும் போது ஏன் குறுக்கிடுகிறீர்கள் என்று கேட்டாராம். அதாவது புத்தகம் ஒரு அறிஞன், அதை படித்து கொண்டிருக்கின்ற நானும் அறிஞனாவதற்கான முயற்சி செய்கிறேன், எங்களுக்குள் ஏன் குறுக்கீடு என்று ஒரு கேள்வி கேட்டாராம். இதுதான் வேணுங்க. புத்தகத்தின் மீது ஆர்வம் இருக்க போய் தானே திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இலக்கணத்தை இலக்கியத்தை கற்றுக்கொள்வதற்காக ஒரு அன்னக்காவடி துறவியினுடைய அன்னக்காவடியை தூக்கி கொண்டு அவரிடத்தில் அணி இலக்கணத்தை படித்து கொண்டார் என்று அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அதே போல உவே சாமிநாதையர் அவர்கள் ஆறு ஆண்டு காலம் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடத்தில் கற்ற கல்வியால் தான் வீடு வீடாக ஊர் ஊராக சென்று ஏடுகளை தேடி பதிப்பித்தார். அதனால் நமக்கு புத்தகங்கள் கிடைத்தன. இன்னும் கூட யோசிச்சு பாருங்க, சில நாடுகளில் மொழி இருக்கும், எழுத்து இருக்காதுங்க. சில நாடுகளில் மொழியும் இருக்கும், எழுத்து இருக்கும், வரலாறு இருக்காது. ஆனால் நமக்கு மட்டும்தான் வரலாறு உண்டு, மொழி உண்டு, எழுத்து உண்டு. இந்த இத்தகைய மா கடல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான புத்தகங்கள் எல்லாம் நம்மிடத்திலே உண்டு. பாரதியை எட்டயபுரம் மன்னர் அழைக்கிறார். அப்போது செல்லம்மா பாரதி என்ன மகிழ்ந்தார் தெரியுமா? நம்முடைய கணவர் செல்லுவார், அவருக்கு பரிசு கொடுப்பார்கள், வீட்டுக்கு பொருள்கள் வாங்கி வருவார், நம் வறுமை நீங்கும். அதே போல பாரதி சென்றார், பரிசு கிடைத்தது, பெட்டிகளோடு வந்து சேர்ந்தார். வந்தவுடனே செல்லம்மா பாரதி ஆவலோடு அந்த பெட்டிகளை பிரித்து ஏமாந்து போனார். என்ன, அந்த பெட்டிகளுக்குள் இருந்தவையெல்லாம் புத்தகங்கள் தான். என்ன இப்படி என்று கேட்டாராம். பாரதி சொன்னாராம், என்ன செல்லம்மா இப்படி சொல்லிவிட்டாய், இதை பார்த்தாயா செல்லியினுடைய புத்தகம், இதோ பார் கீட்ஸினுடைய புத்தகம், இதோ வால்ட் விட்மனுடைய புத்தகம், இவையெல்லாம் கிடைக்காது என்று அவர் சொல்லி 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 மகிழ்ந்தாராம். உண்மை இதுதானங்க. நாம் அன்றாடம் உண்பதற்காக வாழ்கிறோம், உண்டு வாழ்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை போக்குகிறோம். ஆனால் அவற்றுக்கு மேல் என்ன என்றால், உண்பதைப் போல சுவாசிப்பதைப் போல வாசிப்பதையும் வாழ்க்கையாக கொண்டால் அது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய தொண்ணூறு வயதுக்கு மேலும் கூட போட்டிருக்கிற கண்ணாடிக்கு மேலே ஒரு லென்ஸை கையில் வச்சுக்கிட்டு அதன் மூலமாக படித்து கொண்டிருப்பாராம். அப்போ உயிரின் நாட்டம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும்.
இது புகழை பெறுவது என்பது சாதாரணம் இல்லை. பொருளை பெறுவது வேண்டுமானால் சில நேரங்களிலே வழிகள் சுலபமாக இருக்கலாம். ஆனால் அறிவை பெற வேண்டும் என்றால் நாளும் நாளும் நூல்களை படிக்க வேண்டும். எனவே நூல்களை படிப்பதற்கு நாம் பழகிக்கொள்வோம், நம்முடைய தலைமுறையை பழக்குவோம். புத்தக நாள் என்பது சாதாரண நாள் இல்லைங்க. சரஸ்வதியை வழிபடுகின்ற நாள். அந்த சரஸ்வதியே கையில் நூல் வைத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரும் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் பொருள். எனவே கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. படித்த ஒருவனுக்கு இந்த ஊரும் உலகமும் நாடும் சொந்தம் என்று சொன்னால் மரணம் வரைக்கும் ஒருவன் ஏன் படிக்காமல் இருக்கிறான் என்று திருவள்ளுவர் ஆச்சரியமாக நம்மை பார்த்து கேட்கிறார். எனவே படிப்போம், புத்தகங்கள் மூலமாக அறிவை பெருக்கிக் கொள்வோம். புத்தக திருநாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.